கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சு கெழு ஆகியவற்றை காண்க. இப்போ கொடுத்துருக்கிற வேல்யூஸ் வந்து 1, 2, 3, 4, 5, 6, 7 வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறதுல மிகப்பெரிய மதிப்பு பார்த்தீங்கன்னா, கொடுத்ததுல மிகப்பெரிய மதிப்பு வந்து 67, பெரிய மதிப்பு 18, மிகப்பெரிய மதிப்பு 67, மிகச்சிறிய மதிப்பு 18. இதை எடுத்து எழுதிக்கிறோம். வீச்சுக்கான formula R is equal L minus S. இப்போ L value 67 minus S value 18, 67 minus 18னா 49. வீச்சு கெழு formula L minus S by L plus S. இப்போ நமக்கு கிடைக்கிறது 67 மைனஸ் 18 பை 67 ப்ளஸ் 8ன்னு வரும். 49ஐ 85ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 0.576 கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா 0.576 என்பது தான் இதனுடைய ஆன்சர். ஒரு தரவின் வீச்சு 13.67 மற்றும் மிகப்பெரிய மதிப்பு 70.08 எனில் மிகச்சிறிய மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீச்சு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 13.67ன்னு கொடுத்துட்டாங்க. மிகப்பெரிய மதிப்பு வந்து 70.08ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மிகச்சிறிய மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும், வீச்சு R is equal L minus S. இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மிகச்சிறிய மதிப்பு எஸ்ஸை கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற வீச்சு R வந்து 13.67 எழுதிக்கலாம். எல் வேல்யூ மிகப்பெரிய மதிப்பு 70.08 எழுதிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான எஸ் வந்து மைனஸ் எஸ் லெஃப்ட் சைடில் வந்துச்சுன்னா ப்ளஸ் எஸ்ஸாக மாறுது. 13.67 லெஃப்ட்ல இருந்து ரைட்ல வந்துச்சுன்னா மைனஸாக மாறுது. இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸாக மாறிடுது. இப்போ 70.08 வந்து 13.67இல் கழிச்சு நமக்கு கிடைக்கிறது வந்து மிகச்சிறிய மதிப்பு 56.41 என்பது நமக்கு தேவையான மிகச்சிறிய மதிப்பின் விடை 56.41 என்பது இதனுடைய விடை ஆன்சர். முதல் 21 இயல் எண்களின் திட்ட விலக்கத்தை கணக்கிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபார்முலா திட்ட விலக்கம் is equal square root of n square minus 1 by 12, n value 21. So இந்த n value ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா n வந்து 21, 21 square minus 1 by 12, 21 square 441 minus 1 by 12, 441ல 1 போச்சுன்னா 440, 440 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 36.66ன்னு வரும். 36.66 உடைய ஸ்கொயர் ரூட் வேல்யூ 6.05 என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு தரவில் திட்டவிலக்கம் 3.6 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளியையும் மூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் திட்டவிலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரி காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு தரவினுடைய திட்ட விலக்கம் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு புள்ளியும் மூன்றால் வகுக்கும் போது, ஒவ்வொரு பாயிண்ட்டையும் த்ரீயால் டிவைட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய தரவினுடைய திட்ட விலக்கம், புதிய தரவின் திட்ட விலக்கம் மற்றும் அதனுடைய விலக்க வர்க்க சராசரி கேட்குறாங்க. ஸோ புதிய தரவின் திட்ட விலக்கத்தை வந்து புதிய தரவு வந்து ஸோ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய திட்ட விலக்கத்தை 3ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு புதிய தரவின் திட்ட விலக்கம் கிடைச்சிரும். இப்போ நமக்கு கொடுத்துருக்க திட்ட விலக்கம் 3.6. 3.6 3ஆல் வகுக்கும் போது நமக்கு கிடைக்கிது 1.2 கிடைக்குது. ஸோ இதுதான் புதிய தரவினுடைய திட்ட விலக்கம். புதிய தரவின் திட்ட விலக்கம் is equal to 1.2. நமக்கு திட்ட விலக்கத்துல இருந்து விலக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்கணும்னா திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணா கிடைக்கிறது தான் நமக்கு விலக்க வர்க்க சராசரி. விலக்க வர்க்க சராசரி. அப்போ நமக்கு தேவையான விலக்க வர்க்க சராசரி வந்து திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணும். அப்போ 1.2 ஸ்கொயர் பண்ணிட்டா 1.44 கிடைக்கும். இப்போ நமக்கு தேவையான விலக்க வர்க்க சராசரி 1.44 என்பது இதனுடைய ஆன்சர். கொடுக்கப்பட்ட தரவின் சராசரி வந்து 25.6. சராசரி வந்து எக்ஸ் பார் 25.6. அதனுடைய மாறுபாட்டு கெழு சிவி 18.75 எனில் திட்ட விலக்கத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு மாறுபாட்டு கெழுவினுடைய ஃபார்முலா கோஎஃபிஷியன்ட் வேரியேஷன் சிவி மாறுபாட்டு கெழு is equal திட்ட விலக்கம் பை கூட்டு சராசரி இன்ட்டு 100%. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது என்னன்னா மாறுபாட்டு கெழு கொடுத்துட்டாங்க 18.75. அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் கண்டுபிடிக்க வேண்டியது என்ன, திட்ட விலக்கம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ திட்ட விலக்கம் அதை அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸ் பார் வந்து கூட்டு சராசரி நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க 25.6 கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கலாம். இன்ட்டு பர்சன்டேஜ் 100% எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான திட்ட விலக்கத்தை கண்டுபிடிக்கணும்னா இப்போ என்ன ஆகும்னா 18.75 into 25.6 divided by 100 அப்படின்னு போட்டிங்கன்னா 18.75ஐயும் 25.6ஐயும் மல்டிபிள் பண்ணிட்டு அதை 100ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ 4.5 கிடைக்கும். நமக்கு தேவையான திட்ட விலக்கம் கொஷினில் கேட்டிருக்கிறது திட்ட விலக்கம் தான் கேட்டிருக்காங்க. நமக்கு தேவையான ஆன்சர் திட்ட விலக்கம் is equal 4.8 என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு தரவின் திட்டவிலக்கம் மற்றும் மாறுபாட்டு கெழு ஆகியன முறையே 1.2 மற்றும் 25.6 எனில் அதன் சராசரியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு தரவின் திட்டவிலக்கம் மற்றும் மாறுபாட்டு கெழுனா முதல்ல கொடுத்துருக்கிறது திட்டவிலக்கம் 1.2, அடுத்தது மாறுபாட்டு கெழு சிவி 25.6. இப்போ அதனுடைய எக்ஸ் பார் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு தேவையான ஃபார்முலா என்னன்னா மாறுபாட்டு கெழு is equal திட்டவிலக்கம் by X bar into 100 தான் நமக்கு மாறுபாட்டு கெழுக்கான ஃபார்முலா. இதில் கொடுத்துருக்கிற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா திட்டவிலக்கம் 1.2 அதை எழுதிக்கலாம். எக்ஸ் பார் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது மாறுபாட்டு கெழு கொடுத்துட்டாங்க 25.6 எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மாறுபாட்டு கெழுனா மாறுபாட்டு கெழு எக்ஸ் பார் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸ் பார் கூட்டுச்சராசரி. கூட்டுச்சராசரி இங்கே டிவைடாக இருக்கிறது இந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனாக மாறும். So X bar is equals 1.2 by இங்கே இருக்கக்கூடியது இங்கே வந்தால் டிவைடாக மாறுது. 1.2 by 25.6 into 100ன்னு வரும். இப்போ இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்னா 1.2வை 100ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 120 கிடைக்கும். டிவைடட் பை 25.6. இதை டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கிது 4.687 கிடைக்கும். இதில் பாயிண்ட்டுக்கு அடுத்து ரெண்டு டிஜிட் மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ எடுத்துக்கும் போது ரெண்டுக்கு அடுத்து மூணாவது டிஜிட் அஞ்சை விட மேலே இருக்குது. அப்போ இதோட ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 4.69 என்பது நமக்கு தேவையான மாறுபாட்டு கெழு ஆகும். தான் இதனுடைய ஆன்சர். ஒரு தரவின் மீச்சு, வீச்சு மற்றும் மிகச்சிறிய மதிப்புகள் முறையே வீச்சு வந்து ஆர் 36.8, மிகச்சிறிய மதிப்பு எஸ் வந்து 13.4 எனில் மிகப்பெரிய மதிப்பு எல் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபார்முலா வீச்சு R is equal L minus S. R வந்து ரேஞ்சு, வீச்சு வந்து 36.8, அதை எழுதிக்கலாம். எல் வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே எழுதிக்கலாம். எஸ் வேல்யூ 13.4, இதை எழுதிக்கலாம். நமக்கு தேவையானது என்னன்னா எல் மிகப்பெரிய மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இதை மட்டும் நிறுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மைனஸ் 13.4 ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு போச்சுன்னா ஆட் பண்ணணும். 36.8 ப்ளஸ் 13.4 ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிங்கன்னா 50.2ன்னு கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் மிகப்பெரிய மதிப்பு எல் வந்து 50.2 என்பது இதனுடைய ஆன்சர். ஒரு தரவின் திட்டவிலக்கம் மற்றும் சராசரி ஆகியன முறையே 6.5 மற்றும் 12.5 எனில் மாறுபாட்டு கெழுவை காண்க. இதில் முதல்ல கொடுத்திருக்கிறது ஒரு தரவின் திட்டவிலக்கம். இது திட்டவிலக்கம் 6.5, அதனுடைய சராசரி எக்ஸ் பார் 12.5 அப்படின்னா அதனுடைய மாறுபாட்டு கெழு சிவி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ மாறுபாட்டு கெழுக்கான ஃபார்முலா சிவி is equals திட்டவிலக்கம் by X bar into 100. திட்டவிலக்கம் value 6.5 divided by கூட்டுச்சராசரி 12.5 into 100%. அப்போது 6.5 இன்ட்டு 100னா மல்டிபிள் பண்ணும்போது இது 650ஆக மாறும். 650ஐ 12.5ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கிறது 52% கிடைக்கும். ஸோ மாறுபாட்டு கெழு என்பது 52% என்பது இதனுடைய ஆன்சர். கண்டறிந்த புள்ளி விவரம் தொகுப்பில் உள்ள 20 மதிப்புகளின் திட்டவிலக்கம் ரூட் ஆஃப் 5 என்க. புள்ளி விவரத்தின் ஒவ்வொரு மதிப்பையும் இரண்டால் பெருக்கினால் கிடைக்கும் புதிய புள்ளி விவரங்களின் திட்டவிலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கண்டறிந்த புள்ளி விவர தொகுப்பில் உள்ள 20 மதிப்புகளின் திட்டவிலக்கம் ரூட் ஆஃப் 5 எனில் புள்ளி விவரத்தின் ஒவ்வொரு மதிப்பையுமே ரெண்டால் பெருக்கிறாங்க. புள்ளி விவரத்தினுடைய ஒவ்வொரு மதிப்புமே ரெண்டால் பெருக்கினால் புதிய புள்ளி விவரங்களின் திட்டவிலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரி கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து திட்டவிலக்கம், இதனுடைய ஸ்கொயர் ரெண்டு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற திட்டவிலக்கம் ரூட் ஆஃப் 5, இதனுடைய ஒவ்வொரு மதிப்பையும் ரெண்டால் பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது என்னவா இருக்குன்னா புதிய திட்டவிலக்கம் வந்து நமக்கு ஒரு இருக்கக்கூடிய எல்லா மதிப்புகளையுமே ரெண்டால பெருக்கினா கிடைக்கக்கூடிய புதிய திட்ட விலக்கத்தையும் ரெண்டால பெருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 2 இன்ட்டு ரூட் 5 என்பது புதிய திட்ட விலக்கம். ஸோ இதனுடைய விலக்க வர்க்க சராசரின்னு சொல்லும்போது புதிய திட்ட விலக்கத்தினுடைய square is equal 2 root of 5 square. அப்போ 2 ரூட் ஆஃப் 5 ஸ்கொயர்னா 2 square 4 into root of 5 square வந்து 5. ஸோ நமக்கு கிடைக்கிறது 20 கிடைக்கும். ஸோ நமக்கு புதிய திட்ட விலக்கம் என்னன்னா 2 ரூட் 5. இப்போ புதிதாக கிடைக்கக்கூடிய விலக்க வர்க்க சராசரி is equal 20ன்னு கிடைக்கும். நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா திட்ட விலக்கம் 2 ரூட் 5, விலக்க வர்க்க சராசரி is equal to 20 என்பது இதனுடைய ஆன்சர். இப்போ நமக்கு இதில் மெயினாக என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு மதிப்போடையும் நம்ம ரெண்டால பெருக்கணும்னு சொல்லும்போது நமக்கு புதிய திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்ட விலக்கத்தை ரெண்டால பெருக்கிடுறோம். அதுக்கு அடுத்தது அதனுடைய விலக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்கணும்னா அதை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ நமக்கு 2 square 4 root of 5 square root of 5 உடைய ஸ்கொயர் 5 தான். இப்போ 4 5 20 என்பது புதிய விலக்க வர்க்க சராசரி 20, புதிய திட்ட விலக்கம் 2 ரூட் 5 என்பது இதனுடைய ஆன்சர்.